அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ஜன்னத்தே கலாம், மக்ஃபிரத்தே மகாம், வ நூரே ஜஸாம், வ தீனே இஸ்லாம். ஜஸல்லாஹு சீதனா வ நபீனா மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம். அம்மா பாத். அவுது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குதிப அலைஹி அன்னஹு மன் தவல்லா ஃபஅன்னஹு யுதில்லு வ யஹ்தி இலா அதாபிஸ் ஸஈர். அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய வாலிப தோழ தோழிகளே, இஸ்லாமிய ஷரியத்தின் சட்டதிட்டங்களை மார்க்கங்களை புரிந்து வாழ்வதற்குண்டான அவகாசங்களில் சத்திய ஈடுபாடை நாம் அதிகமாக ஆக்கிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு இடமும் மதமும் ஒவ்வொரு மார்க்கமும் மக்களும் எங்களுக்கு ஒரு சக்தி உண்டு, எங்களுக்கு ஒரு தெய்வத்திற்கு சக்தி உண்டு, எங்களுடைய தெய்வம்தான் உயர்ந்தது, எங்களுடைய தெய்வங்கள் கேட்பதை கொடுப்பது என்றெல்லாம் கூறுவதை நாம் இன்னைக்கு பார்க்குறோம். இதில் இஸ்லாத்தை ஏற்றவர்களும் கூட ஏமாந்த மடையர்களாக மடச்சிறுக்கிகளாக செல்வதையும் இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. யாருக்கும் எந்த சக்தியும் இந்த மண்ணுலகில் அல்லாஹ் கொடுக்கல. அல்லாஹ் இந்த உலகத்தில் சக்தியை கொடுத்திருப்பதெல்லாம் அவனை நெருங்கிய நல்லடியார்களுக்கு அவ்வப்போது கேட்கும்போது தேவைப்படும் போது அல்லாஹ் வழங்குறான். ஒரு மனிதனுக்கு எல்லா சக்தியும் இருக்கு, அவன் கடவுள் என்று சொல்வதற்கு இன்னும் உள்ளே கடக்கவில்லை. அவனிடத்தில் இருக்கும் அந்த கடவுளை இன்னும் அவன் கண்டுபிடிக்கல. கடவுள் போ உள்ள கடவு சீட்டு சும்மா சொல்கிறோம், கடவு சீட்டு வாங்கிட்டு போங்க. கடவு சீட்டுன்னா என்ன உங்களுக்கு தெரியாதது இல்லை. இந்த கடை நீ அல்லாவை அடைவதற்கு ரசூலை அடைவதற்கு உனக்கு கடவு சீட்டு தேவைப்படுது. அந்த சீட்டு தான் ஐக்கியம், அன்பு, அறம், ஐக்கியம். ஐக்கியத்திற்கு பிறகு நீ பெறுகின்ற ஹிதாயத்தை தான் அந்த கடவு சீட்டு.
அவைகளை நாம் எப்படி பெற்று அந்த கடக்க அந்த இடத்தை விட்டு கடக்க முடியும்? கடந்தால் நாம் எப்படி அதுக்குள் நுழைந்து வெற்றி பெற முடியும்? அதை அல்லாஹ் சொல்கிறான். வ மினன்னாசி, மக்களில் அதிகமான மக்கள், இஜாதுல் ஃபில்லாஹி பிகைரி இல்மு, கல்வி ஞானம் விளக்கம் அறிவு இல்லாமல் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் சண்டையிடுகின்றனர். எத்தபேக்குள்ள ஷைத்தானி மரீத், இவர்கள் ஷைத்தானுடைய பாதையை பின்பற்றி ரத்து செய்யக்கூடிய பாதையை பின்பற்றி கொண்டு இவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் என்ன செய்கிறாங்க? போட்டி போடுறாங்க. எங்கள் கடவுளுக்கு சக்தி இருக்குது, எங்களுக்கு சக்தி இருக்குது. என்ன சக்தி இருக்குது? மனிதர்களை கூட ஒரு கடவுளாக்கிடுறான். அவன் கழுத்தில் நகையை போடுறான், மனுஷருக்கு பணங்காசுகளை கொண்டு கொட்டுறான். அவன் என்ன செய்கிறான்? வாங்கி மக்கள் முன்னால் திண்டுக்கிட்டு பின்னால் போய் விபச்சாரம் செய்கிறான். ஆணாக இருந்தால் பெண்ணை விபச்சாரம் செய்கிறான், பெண்ணாக இருந்தால் ஆணை விபச்சாரம் செய்கிறான். தெய்வங்கள் எப்படி குற்றம் செய்யும்? மனிதனை அறிவை மங்க வைக்கக்கூடிய சித்து வேலைகள். அதாவது ஒரு எலுமிச்சம்பழத்தை தூக்கி போடுவான், நின்றுக்கிறோம். ஒரு விரலை அசைப்பான், அது கீழே வரும். ஒரு விரலை மேலே அசைச்சா மேலே போகும். அப்போ இவன் எப்படி சித்து வேலையால் செய்வதை சிரித்து பார்க்க வேண்டுமே தவிர அதை கடவுளின் ஒரு செயலாக ஆக்க முடியாது. சரி, அதைத்தான் தூக்கி போடுறான். இவன் ஒரு அறுபது எழுபது அடிக்கு மேலே உட்காந்துக்கிட்டு நடக்க முடியுமா? முடியாது. அந்த ஆற்றல் வலிமார்களுக்கு அல்லாஹ் சவ்வப்போது சில சமயம் சோதனைக்கும் செயல்பாட்டுக்கும் கொடுத்துருக்கான். சில பேர் என்ன செய்வாங்கண்டா, தண்ணியில் மிதக்குவாங்க. தண்ணியில் மிதக்கிறதெல்லாம் ஒரு பொருட்டல்ல, நடக்கிறது ஒரு பொருட்டல்ல. அதே மாதிரி சிலர்கள் தீக்குழியை கொஞ்சம் தூரம் வச்சுக்கிறான். நம்மால் கூட தான் செய்கிறான். முஹர்ரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சாறு அடிக்கு அப்படி சுற்றி கொள்ள பள்ளம் மாதிரி போட்டு விறகை போட்டு அதில் போடுவான், ஓடுவான். இது வந்து ஒரு திறனுக்காக அந்த ஆள்கள் நீ ஓடுற எங்களாலேயும் ஓட முடியும் என்பதை காண்பிப்ப ஒரு சுத்தி விளையாட்டாக செஞ்சாங்க. எல்லா விளையாட்டும் எல்லா துறையும் இஸ்லாத்திலேயும் அந்த காலத்தில் இருந்திருக்கு. அது காரணம் என்ன? மற்றவர்களையும் நீங்கள் நடப்பது உண்மையல்ல, எங்களாலும் முடியும் என்ற திறனை காண்பிப்பதற்கு. அதுதான் சிலம்பு விளாட்டு, அப்புறம் வந்து இந்த வீச்சு விளாட்டு, கண்ணை கட்டி விளாடுறது, கயிறு இழுத்து விளாடுறது, போட்டி போடுறது, இதெல்லாம் ஒரு சித்தி விளையாட்டு. மக்களை ஒரு சந்தோஷப்படுத்துவதற்கு, அவர்களுக்கென்று ஒரு திறமைகளை காண்பிப்பதற்குண்டான ஒரு விளையாட்டு.
முந்தா நாள் ஒரு கிரிக்கெட் பந்து விளாட்றவன் போய் ஒரு காலில் உழுகுறான். அவன் காலில் ஒருத்தன் போய் உழுகுறான், அது எவேன்னு தெரியல. ஏட்டா மூதேவிக்கு பிறந்த பயிர்களா? பெத்த தாயை தகப்பன் தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களை கண்ணியம் செய்கிறதை விட்டுட்டு பந்து விளாண்டு ஜெயிச்சு அவன் அந்த பொருளை கொண்டு தன்னுடைய குடும்பத்தை கழுவக்கூடிய வயிற்றை கழுவக்கூடிய ஒருத்தங்காலில் போய் உழுகிறவன் இவனுக்கு எப்படி அறிவு இருக்கும், கல்வி இருக்கும்? இவன் கேட்டான் ஐடி படித்தானா? ஐடி படித்தா அந்த ஐடி வீட்டு வீட்டுக்கு போய் பிராடு தான் பண்ணணும். உன்கிட்ட பணம் இருக்குது, அது இருக்குது, திருட்டு கணக்கு இருக்குண்டு. முதல்ல கவர்மெண்ட் இனிமேல் இன்ஷால்லா மாறினா இந்த ஐடி என்றதை முதல்ல தொலைங்க. இரண்டாவது, வீடுகளில் திடீரென்று போலீஸாக இருக்கட்டும் அல்லது பொதுவான கவர்மெண்ட்டுடைய அலுவலகங்களில் இருக்கட்டும், அங்கே போய் செக்கிங் பண்ணுவதை தடுக்கணும். போகக்கூடாது. அடுத்த வீட்டில் யாரா நீ நுழைய? பெண்கள் இருப்பாங்க, சுத்தபத்தம் இல்லாமல் இருப்பாங்க, அவங்க பாடி சட்டை பாவடை காய போட்டிருப்பாங்க துவைச்சு. யார் அனுமதியும் தேவையில்லை. எதுக்கு தேவையில்லை? ஒரு குற்றவாளியை பிடிப்பதாக இருந்தாலும் பெண்களிடத்தில் அனுமதி கேட்டு அந்த அரசாங்கமும் அந்த ஜமாத்தும் இணைந்து தற்காப்போடு தான் அதை போய் நாம் செய்யணும். அநியாய ஆட்சி ஒளியிட்டும், இதுக்குத்தான் நாங்கள் கேட்குறோம். மூன்றாவதாக, நல்லோர்களை குற்றவாளியாக, வாடா டேய் அன்னைக்கு நீ என்னை திட்டிட்டு போனீங்கள, இன்னைக்கு நான் போலீஸில் மாட்டி விடுறேன், எனக்கு அந்த எம்எல்ஏ எம்பி தெரியல, எம்எல்ஏ எம்பிலாம் நம்ம பிக்கு பிறகு தான்டா அவன் பி, நீ போய் ஓட்டு கேட்டு வரும்போது உன்கிட்ட பிச்சைக்கார மாதிரி வர்றானுங்க, ஜெயித்த பிறகு அவனுக்கு குண்டிக்கு பின்னால் போய் நீ நிற்கிறிய துப்பு கட்டப்பல, உனைய தேடி அவன் வரணும், ஏதாவது உதவி வேணுமா, அரசாங்கத்தில் என்ன இருக்கோ அதை பொதுவாக செஞ்சுட்டு போங்கன்னு சொல்லணும். சார் இது எனக்கு வந்து காதலி, இது காதலி மாமியா, இவங்களுக்கு நீ கொஞ்சம் உதவுங்க சார். அப்படி நீ பின்னால் போனேன்னு சொன்னீன்னா நீ நிச்சயமாக அவனுடைய குண்டியில் வரக்கூடிய நஜீஸை விட மோசமானவன். இந்த கட்ட பஞ்சாயத்து இந்த கட்சிக்காரன் மூலமாக போய் ஒரு காரியத்தை செய்கிறது, அல்லது இந்த தெருவார்டுகளில் ஜெயிச்சு வர்றான் பாருங்க, ஒன்றுக்கும் இல்லாமல் குப்பைத்தொட்டி எலெக்ஷன்வாங்க அந்த காலத்தில், இவர்களுக்கு பின்னால் போவதெல்லாம் இருக்குது பாருங்க. இது வந்து ஓட குப்பையை எடுத்து மேட்டில் போடுற மாதிரி தான். நீ வர்றதே ஓட்டு எங்கள்கிட்ட, ஜெயிச்சுட்டு எங்களையும் நீ அடிமைப்படுத்தணும்னு பார்த்தா செய்துல் கௌமி ஹாதிமஹும், நீ ஜெயித்து வருவது மக்களுக்கு ஊழியம் செய்ய என்பதை புரிஞ்சு கொள்ளணும். அதே மாதிரி இஸ்லாமிய சமூகமானாலும் ஆணானாலும் பெண்ணாலும் தான். அவங்க யார்? கவுன்சிலர், பெண் எம்பி, அவங்க பேர் ரொக்கையா, இவங்க பேர் என்ன முனிஹாத்து, அவ பேர் என்ன சீரின் மினியா.
இவங்க இந்த வார்டு, அவங்க அந்த வார்டு. என்ன நேற்று குடிசையில் இருந்தாங்க, வீட்டில் சீமெண்ணெய் கூட இல்லை. இன்றைக்கி பார்த்தா பெரிய பிரமாண்டமான பங்களா கட்டியிருக்காங்க. இதுக்கு அவங்கள நாங்கள் ஓட்டு போட்டு அனுப்புகிறோம். தரம் கெட்ட வாழ்வு வாழக்கூடாது. ஒரு எந்த ஜாதி இன மத மக்களாக இருந்தாலும் லஞ்சத்தை ஒழிப்போம் என்ற மன உறுதியோடு வருபவர்கள் தான். நமக்கு முன்னால் வாழ்ந்த காந்தியடிகள், நேரு, மாமா நேரு, அதே போன்று நம்முடைய காமராஜர் ஐயா, அம்மை இந்திரா, எத்தனை பேர் இல்லை. அதே மாதிரி முஸ்லீம்களில், கிறிஸ்தவர்களில், இந்துக்களில் எல்லாம் நல்லவர்கள் நிறைந்திருந்தார்கள். ஒரு பேர் மாற்றுறதுக்கு ஒருத்தர் எப்போ வாங்கிட்டு போகும்போது பில் கலெக்டரு ஒரு வணக்கம்யா வணக்கம்யான்ட்டு போவார். வணக்கங்க சாமி, நல்லா இருக்கீங்களான்னு கேட்பேன். அதில் பழக்கம். ஒரு சின்ன பிரச்சனையில் வீட்டில் வாக்குவாதம். யார்? ஒரு பக்கத்து வீட்டில், அக்கம் பக்கத்துகளில். இப்போ இவர் பேசிக்கிட்டு இருந்தார். ஐயா இங்கே வாங்கண்டார். போனேன். இதை பாருங்க, இத்தனை மாதம் பில்லு கட்டலை, இத்தனை மாதம் இது, அதுலேயும் ரெண்டு ஈவு வரும் ஆறு மாதத்துக்கு ஒருக்க. இதெல்லாம் சொன்னால் இவங்க நம்ப மாட்றாங்க. இல்லைக்கா உண்மை தான், நாங்களும் இதே மாதிரி தான் கட்டிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் கட்டுங்கட்ட, நீ யாரையா ஓ வேலையை பார்த்துட்டு போண்டுச்சு. நல்லது சார், நீங்கள் போய் ஒரு நோட்டீஸ் அனுப்புங்க அப்படின்னு. நீ என்ன அவர்கிட்ட நோட்டீஸ் அனுப்ப சொல்கிற? அனுப்புவான், அப்போ நீ வா, நீங்கள் போங்க சார், ஏன் வேஸ்ட்டாக கத்திகிட்டு இருக்க? பாவம் நான் பார்க்குறேன் இந்த அம்மா. இவ்மாதிரி நீதமானவர்களையெல்லாம் தரைக்குறவாக பேசக்கூடியவர்களும் தரைக்குறவாக நடப்பவர்களை நீதவான்களை போன்று ஆக்குவதும் இந்த சமுதாயமாக இன்னைக்கு இருக்கு. ஒரு ஓடை ஒரு சின்ன ரோட்டை தாண்டி போகணும். எல்லா இடத்துலையும் ஓடை கட்டிட்டான், ஒரு சைடு ஒன் சைடு ஓடை, அதை எல்லாமே வெட்டி வெட்டி போட்டான். அந்த இடத்துல ஒரு ஆள் நம்ம முஸ்லீம், அதை வெட்டி ஒரு இருபது அடிக்கு இரும்பு குழா, பத்தடிக்கு ஒன்று இருபது அடிக்கு ஒன்று வாங்கி பற்ற வச்சு அந்த முப்பது அடி ரோட்டுக்கு அதை வந்து ஒரு ஒன்றே முக்கால் இஞ்சி ஒன்று ஒன்றே முக்கால் அடி கீழே நோண்டி அந்த தூம்பில் தண்ணியை வெளியே எடுத்து அந்த ஓடையில் கொண்டு விட ஊரே எதிர்ப்பு. இப்போ நாம் கேட்டோம், நீங்கள் எல்லாம் போட்டிருக்கீங்க, ஏன் என்னை விட மாட்டீங்க? முஸ்லீம்ன்றதுனால தானே விடலை. அப்போ ஒருத்தன் சொன்னான், ஆமாம் இது எங்கள் தெரு, இது காமராஜர் நகர், நீங்கள் முஸ்லீம் அப்படின்ட்டான். சரி நல்லது, முஸ்லீம் குண்டி வேற ஓங்குண்டி வேறையா, ஓங்குண்டி எங்கிட்டு இருக்கு காமின்ட்டேன். எல்லா மக்களும் சிரிச்சிட்டாங்க. இது எதுக்கு சொல்லப்படுதுன்னு சொன்னால், நம்ம ஒழுக்கமாக அடுத்தவர்களுக்கு இடையூறு தராமல் ரோட்டில் போகக்கூடிய வாகனங்கள் தடப்பட தடப்படன்னு போகாமல் ஓடையில் இடித்து டேமேஜ் ஆகாமல் வழி செய்யுது. கடைசியில் அங்கே போச்சு.
மூவாயிரம் ரூபா பணம் கட்டிட்டு போங்க, நான் உங்களுக்கு போட விட்றேன்டான். நான் சொன்னேன், பைப்பு எல்லாம் ஆள் எல்லாம் நான் வைக்கிறேன் சார், இருந்தாலும் கவர்மெண்ட்டு அனுமதி தரணும்ல. அப்போ இத்தனை ஓடை போட்டுக்கு யார் கவர்மெண்ட்டு அனுமதி கொடுத்துருக்கா? பதில் இல்லை. கட்டுங்க இல்லை போங்கண்டான். அங்கே போனேன், இந்த மூவாயிரம் ரூபா கட்ட சொல்கிறாரு, என்ன செய்ய, பில்லு இருக்காது கொடுத்துட்டு போங்கன்னா. ஒரு முஸ்லீம் யார் அந்த நான் சொல்கிற ஆள், பேர் சொல்ல விரும்பலை, கேட்குறவன் ஒரு ஹிந்து. இப்போ நான் கேட்டேன், மூவாயிரம் ரூபா கொடுத்ததுக்கு எனக்கு ரசீது வேணும்ல, வீட்டில் காமிக்கணுங்கள எங்கள் ஓனர்கிட்ட அப்படின்னு போகும்போது, அதிகமாக பேசாதீங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் இன்ஜினியர், கொடுத்தா பிளான் தருவேண்டாம். சரி பிளானை மொதல் கொடுங்கண்டேன். அவங்கள வெட்ட சொல்வேன், அதுதான் பிளான்டான். புரிஞ்சுக்கிட்டேன். நேராக வந்தேன். நைட்டோட நைட்டாக ரெண்டு ஆளை விட்டு கப்புண்டு வேகமான ஆளுகளை, இந்த அஸ்திவாரம் போடக்கூடிய ஆளுகளை வேகமாக பூரா எல்லாம் பறித்து பைப்பை பதிச்சு மூடி கீடி அடையாளம் இல்லாமல் செஞ்சு விட்ருங்க. ஏண்டாச்சு, விடிய விடிய வாங்க முடியுது, வேலையும் முடியுது, வந்தாச்சு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அப்போ நீதி நேர்மை உண்மை எங்கே? மனிதன் மனித குணத்தில் வாழ வேண்டுமே தவிர அவன் தவறு உடையவனாக வாழக்கூடாது என்பதற்கு நாம் எத்தனித்து நாம் முயற்சித்து வாழ்ந்தாலும் கூட இந்த சமூக நலன்கள் என்பது நலன் எல்லோருக்கும் இல்லை என்பது பார்க்கலாம். எதில் தெரியுமா சமூக ஆர்வலர் வருவாங்க? யாராவது ரயிலில் பொட்டி தூக்க போகும்போது கீழே இருந்து மேலே வைப்பான், அல்லது மேலே இருந்து கீழே வைப்பான். இது சமூக ஆர்வலர். இல்லது ரோட்டில் நாயோ பூனையோ ஒருத்தரை கடிச்சிருச்சுன்னு சொன்னால் அதை முனிசிபாலிட்டியில் அறிவிக்க விடாமல் தடுத்து இவன் வீட்டில் கொண்டு வைப்பான், இல்லைண்டாக்கா தெருவில் விட்டு எல்லாத்தையும் கடிக்க வைப்பான். இதில் நடிகையிலிருந்து நடிகர்லேருந்து சும்மா சாதாரண மட்டம் வரைக்கும் இருக்கான், இறக்கப்படுறாங்களாம். ஏண்டா நல்லவங்களுக்கு ஈவு இறக்கப்படு, நல்ல பொருளுக்கு ஈவு இறக்கப்படு. அது அல்லாததை ஒரு வெறி ஒரு விஷம் அல்லது கடித்தா மனிதர்களுக்கு ஆபத்துன்னா அதை ஒரு இடத்த காட்டில் கொண்டு வச்சு ஒரு மனிதருக்கெல்லாம் போடுறான் ஜெயிலு. அது மாதிரி ஒரு ஜெயில் மாதிரி செஞ்சு அதுக்கு சாப்பாடை போட்டு வலை. மாடை இருந்தால் மட்டும் சண்டைக்கு வர்றான், வழங்குதா? இந்த நாய்களை கொண்டு வச்சு நாய்கள் வளர்க்குறதுக்கு சக்தி இல்லாமல் இந்த பாருங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு முதல்ல மெட்ராஸில் ஏதோ ஒரு நாய் பிள்ளைய கடித்து மூளையெல்லாம் குதறி சாகடிச்சிருச்சு. அந்த நாயை என்ன செஞ்சீங்க? அந்த நாய் வளர்த்தவனை என்ன செஞ்சீங்க? உடனே பனிஷ்மெண்ட்டு கொடுக்கணும்.
செல்லம் பிராணி எதியா செல்ல பிராணி? மடியில் விட்டு படுக்கிறது, ஆ புருஷன் படுத்து கிடக்க மாதிரி மேலே படுத்துக்கிறதா செல்ல பிராணி? அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதெல்லாம் சொல்ல வேண்டிய காலகட்டம். முஸ்லிம்களும் கூட வெளிநாடுகளில் இப்படி செய்வதை இன்றைக்கு நாம் பார்க்க முடியுது. சவுதியில் உள்ள மக்கள் கூட இப்படி செய்யும்போது அது யார் அறிவிப்பா? வெறும் பயானு பயானு பயானுன்னு கேட்டு போனீங்கன்னா நீ என்ன அர்த்தத்தில் நீ வாழ்கிற? அதனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மார்க்கம் என்பது உபதேசம். இந்த உபதேசம் பிரயோஜனமுடையதாக இருந்தால் நாம் நமது குற்றங்களிலிருந்து நாம் நீங்க முடியும். எனவே அல்லாஹ்வுடைய விஷயத்தில் தர்க்கிப்பது, மார்க்கத்தில் ரசூலுடைய விஷயத்தில் தர்க்கிப்பது மடையர்களின் அடையாளங்கள், ஷைத்தானின் பாதைகள் என்று அல்லாஹ் மிக தெளிவாக இந்த ஆயத்தின் மூலமாக குறிப்பிடுவதன் நோக்கம், நாம் குற்றமற்றவர்களாக, மாசு மறுவற்றவர்களாக, நீதி நீதி நேர்மையுடைய மக்களாக வாழ வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு அறிவுரைகளை போற்றி கொண்டிருக்கின்றான். நாம் தெளிந்து வாழ அனுமதிக்கப்பட்டதை செய்து அனுமதிக்கப்படாததை இடையூறு தருவதை, இடையூறு தரக்கூடிய மிருகங்களானாலும் மனிதர்களானாலும் அவர்களுக்கு தகுந்த நிலைகளை மாற்றி அமைக்க நேரான வழியின் மூலம் இந்த அரசாங்கங்கள் ஒத்துழைப்பதுடன், அந்த அரசாங்கம் நேர்மையாக இருந்தால் மக்களும் ஒத்துழைத்து இருவரும் வாழ்ந்தாலே தவிர நீதி நேர்மை உண்மையோடு இருக்க முடியாது என்பதை தெளிவுபடுத்தி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ அல்லாஹ் அருள் பாலிக்கட்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு நல் ஹிதாயத் செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தெளிந்த வாழ்க்கை அறிவை பெற்று தெளிந்து வாழ்வதில் இருக்கின்றது.